பெட்ல படுத்துக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட பையன் ஹரிஷ், பொண்ணு பவ்யா ரெண்டு பேரும் வந்தாங்க. ரமேஷ் படுத்துட்டு இருக்கிறத பார்த்து,
அண்ணா, அப்பா தூங்குறாரு, இப்ப வேண்டாம், நம்ம அப்புறமா வரலாமா?
அப்பா எழுந்திருச்சு சாப்பிட்டுட்டு டியூட்டிக்கு லேட் ஆச்சுன்னு வேக வேகமா கிளம்பி போயிடுவாரு. அப்பா அப்பா கிட்ட பேச முடியாது, நம்ம சொல்றதையும் கேட்க மாட்டாரு.
அது கூட உண்மைதான். இப்ப என்ன பண்றது அண்ணா?
நம்ம அப்பாவை எழுப்பி கேக்கலாம் தங்கச்சி.
அப்படின்னா எழுப்புண்ணா.
நான் எழுப்புனா அப்பாக்கு கோவம் வந்துரும்டி. அப்பாக்கு உன்னதான் ரொம்ப பிடிக்கும்ல, அதனால நீயே போ, நீயே போய் அவரை எழுப்பு. உன்னை திட்டாம முத்தம் கொடுப்பாரு. அதனால இப்போ நீ தான் அப்பாவை தூக்கத்துல இருந்து எழுப்ப போற.
சரி அண்ணா
அப்படின்னு சொல்லிட்டு பவ்யா தூங்கிட்டு இருந்த ரமேஷ் தோள்ல கைய வச்சு மெதுவா,
அப்பா அப்பா எந்திரிங்கப்பா, உங்க கூட பேச நானும் அண்ணாவும் வந்திருக்கோம், எந்திரிங்கப்பா
அப்படின்னு மெதுவா எழுப்பினா. ரமேஷ் கண்ணு திறந்து பார்த்தான். தனக்கு பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்த பையன் ஹரிஷ், பொண்ணு பவ்யாவ பார்த்தான். மெதுவா எழுந்திருச்சு உட்கார்ந்தான். பசங்கள பார்த்து,
என்னாச்சுப்பா ஹரிஷ், என்னாச்சுடா?
அப்பா, நானும் அண்ணாவும் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கோம்ப்பா.
ஆமாப்பா.
சொல்லுடாம்மா, என்ன விஷயத்த பத்தி பேச போறீங்க?
அப்பா, உங்களுக்கு சேலரி வந்துருச்சா அப்படின்னு ஹரிஷ் கேட்ட உடனேயே விஷயம் தெரிஞ்சிருச்சு ரமேஷுக்கு.
நீங்க என்கிட்ட எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு.
அப்படியாப்பா? அப்படின்னா நாங்க சாப்பிட்றதுக்கு எப்பவும் வெளியில போனதே இல்ல.
ஆமாங்கப்பா, எங்களை எப்ப வெளியில கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லுங்க.
இந்த சண்டே போலாம்டா.
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டு ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. குழந்தைங்க முகத்துல சந்தோஷத்தை பார்த்ததும் ரமேஷுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அப்பா, நாங்க இப்பவே சொல்றோம், இந்த சண்டே கண்டிப்பா வெளியில எங்களை சாப்பிட கூட்டிட்டு போகணும். அங்க நான் எனக்கு பிடிச்ச சிக்கன் லெக் பீஸ சாப்பிடுவேன். அங்க என்ன எதுவும் சொல்லக்கூடாது, சரியா?
சரிடாம்மா, உன்னை ஏதாவது சொல்லுவேனா? நீ என்னோட செல்லமாச்சே.
டாடி, அம்மானதும் ஞாபகம் வருது, நீங்க தான் அம்மா கிட்ட சொல்லணும். தாத்தாவையும் பாட்டியும் கூட நம்ம கூட கூட்டிட்டு போகலாம், சரியாப்பா?
சரிடா கண்ணா, கூட்டிட்டு போகலாம். தாத்தாவும் பாட்டியும் கூட நம்ம கூட வருவாங்க. இப்ப போய் விளையாடுங்க போங்க. நான் அம்மா கிட்ட பேசி இந்த சண்டே வெளியில போறதுக்கான பிளான பண்றேன்.
எங்க அப்பா ரொம்ப நல்லவரு
அப்படின்னு சொல்லி குழந்தைங்க சந்தோஷமா வெளியில போனாங்க. பெட்ல உட்காந்துக்கிட்டு டைரியில செலவு பண்ண பைசாவையெல்லாம் எழுதி கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தா Anamika. அங்க ரமேஷ் வந்தான்.
Anamika, Anamika, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நீங்க கொண்டு வந்து கொடுத்த சம்பள பணத்தை எங்கெங்க என்னென்ன செலவு பண்ணங்கறத எழுதி வச்சு கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
அப்படியா? சரி அனு, எல்லா செலவும் போக ஏதாவது பணம் மீந்துச்சா?
மீதியா? இல்லங்க, நீங்க ஆபீஸ் போயிட்டு வர்றதுக்கு போக்குவரத்து செலவு தான் இருக்கு. அது கூட 26 நாளுக்கு தான் இருக்கு. இதுதான் கணக்கு.
அப்படின்னு சொன்ன உடனேயே ரமேஷோட முகமே மாறிடுச்சு.
என்னாச்சுங்க? என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு புதுசா பணம் மீந்துதான்னு கேக்குறீங்களே, யாருக்காவது கொடுக்கணுமா?
இல்ல அனு, குழந்தைங்க ரொம்ப நாளா வெளியில கூட்டிட்டு போங்கப்பான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்கள அப்படியே ஜாலியா வெளியில கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன்.
குழந்தைங்களுக்கு நம்ம செலவ பத்தி தெரியாதுல்லங்க. நான் குழந்தைங்க கிட்ட எடுத்து பேசி புரிய வைக்கிறேன். நீங்க குழந்தைங்கள பத்தி ஒன்னும் கவலைப்படாதீங்க. நீங்க கொஞ்சம் போய் படுங்க. நைட் டியூட்டிக்கு போகணும் இல்லையா இன்னைக்கு?
போயே ஆகணுமே Anamika, அப்பதானே ரெண்டு வேளையாவது சாப்பிட முடியும்.
நான் கூட சமையல் வேலைக்கு போலாமான்னு பாக்குறேன், எங்கேயும் கிடைக்கல. பாத்திரம் தேய்க்க ஆள் வேணும்னு என்ன பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. போலான்னு சொல்லி கேட்டா அத்தை வேண்டான்னு சொல்றாங்க. நீங்களாவது போய் அவங்க கிட்ட சொல்லுங்க.
அம்மா கிட்ட எதுவும் பேச முடியாதுமா. நீ எதுக்கு பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு? வேண்டாம். சமையல் வேலை ஏதாச்சும் இருந்தா அதை போய் பாரு, இல்லனா விடு. சரியா?
சரிங்க.
இன்னொரு விஷயம் Anamika, இந்த சண்டே குழந்தைங்கள வெளியில கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன் வேற. குழந்தைங்க அப்படி கேக்கும்போது என் நெஞ்சையே கசக்கி புழியற மாதிரி இருந்தது தெரியுமா? அப்பாங்கிற ஸ்தானம் குழந்தைங்க என்ன கேட்டாலும் தன்னையே உருக்கி செய்யணும்னு அப்பா அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாரு. அப்பெல்லாம் எனக்கு அது புரியல. இப்ப நான் அப்பா ஆனதுக்கு அப்புறம் அதோட அர்த்தம் எனக்கு இப்ப புரியுது.
நீங்களும் குழந்தைங்களும் 3 பேரும் மட்டும் போங்க. செலவு கொஞ்சம் கம்மியாகும்ல. நானும் அத்தை மாமா வீட்லயே சாப்பிடுறோம்.
அதெல்லாம் வேண்டாம் Anamika. போனா எல்லாரும் போவோம், இல்ல எல்லாரும் வீட்லயே சாப்பிடுவோம். நம்ம இந்த மாதிரி ஒன்னா வெளியில போனது இல்லையே, இந்த தடவை போகலாம்.
அதுக்கு பணம் ஏதுங்க?
அத நான் பாத்துக்கறேன் Anamika.
கடன் வாங்க போறீங்களா?
கடனா? நானா? என் உயிரே போனாலும் கடன் மட்டும் வாங்க மாட்டேன். கடனுங்கிறது பாம்புக்கு பால் வார்க்கிற மாதிரி தெரியுமா உனக்கு? இல்ல இல்ல, நானும் அப்பப்ப கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சேன். அந்த பணத்தை இப்ப எடுக்க வேண்டியதுதான்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரமேஷ் சொன்னது நிஜம்தான்னு நினைச்சா.
இந்த பணத்தை பத்திரமா வைங்க. இது வேலைக்கு போறதுக்கு உண்டான பணம். பார்த்து செலவு பண்ணுங்க. என் கையில இருந்ததுன்னா ஏதாவது செலவு பண்ணிடுவேன்.
சரி Anamika, நான் போய் படுத்துக்கிறேன். ஆமா, அம்மாவையும் அப்பாவையும் காணுமே, எங்க போயிட்டாங்க?
ஏதோ ஃபங்க்ஷன்ல காய்கறி கட் பண்ணணும்னு கூப்பிட்டாங்களா, போயிருக்காங்க. நானும் வரேன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனா அவங்க மட்டும்தான் போயிருக்காங்க.
அப்படியா? சரி அனு, நான் போய் படுத்துக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து போயிட்டான். Anamika கணக்கு எழுதிக்கிட்டு இருந்தா. இப்படியே நேரம் போய்கிட்டு இருந்துச்சு.
ராத்திரி மணி 8 ஆச்சு. ரமேஷ் நைட் டியூட்டி செய்யறதுக்காக ரெடியாகி வெளிய கிளம்புனான். வாசல்ல போடப்பட்டிருந்த ரெண்டு கட்டில்ல சாரதாவும் பிரசாதும் உட்கார்ந்திருந்தாங்க. பவ்யா சாரதா உட்கார்ந்திருந்த கட்டில்ல படுத்துக்கிட்டு இருந்தா. ஹரிஷ் பிரசாத் உட்கார்ந்திருந்த கட்டில்ல படுத்துக்கிட்டு இருந்தான்.
Anamika, டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு வா, ரொம்ப லேட் ஆகுது.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு ரமேஷ் கிட்ட வந்தா. அத ரமேஷ் கிட்ட கொடுத்தா.
அப்பா, அம்மா, நான் டியூட்டிக்கு போயிட்டு வரேன். எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்து கிளம்பி போனான். இப்படி 2-3 நாள் போனதுக்கு அப்புறம் சண்டே வந்துச்சு. ஃபேமிலி மொத்தத்தையும் வெளியில கூட்டிட்டு போறேன்னு ரமேஷ் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இருந்தான். அங்க எல்லாரும் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது குழந்தைங்க மட்டும் முன்னாடியே சொன்ன மாதிரி லெக் பீஸ் வேணும்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க. ரமேஷ் எல்லாரோட முகத்திலையும் சந்தோஷத்தை பார்த்தான். ரமேஷுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
பசங்களா, உங்ககிட்ட சொன்ன மாதிரி இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு வந்துட்டேனா, சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்பா.
I love you பா.
நீ என் செல்ல குட்டியாச்சே.
நீங்க தான் என்னோட செல்ல குட்டிப்பா. நீங்க எங்களுக்காக பஸ்ஸில் போகாம சைக்கிள்ல போயிட்டு அந்த பணத்தை சேர்த்து வச்சு எங்களை இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரியும்.
அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ரமேஷையே பார்த்தாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. எனக்கு உங்க எல்லாரோட சந்தோஷமும் வேணும். அதுக்காக சைக்கிள் மட்டும் இல்ல, நடந்து போ சொன்னாலும் போவேன்.
அப்படின்னு சொன்னான். வெயிட்டர் வந்து பில்ல கொடுத்தான். ரமேஷ் பணத்தை கட்டிட்டு ஃபேமிலிய கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனான். எல்லாரும் சந்தோஷமா அன்னைக்கு பொழுத கழிச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி வீட்ல Anamika வும் ரமேஷும் படுத்துக்கிட்டு இருக்கும்போது Anamika ரமேஷ் கிட்ட சொன்னா, மாமா, நான் fried chicken பிசினஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
அனு, நீ ஒரு யோசனை பண்ணேனா அதுக்கு நான் என்னைக்கும் குறுக்க நிக்கவே மாட்டேன். வேணான்னு சொல்லவே மாட்டேன். ஆனா ஒண்ணு, பிரச்சனை எங்க வரும்னா.
பணத்துல தானே எனக்கு தெரியும். அப்பப்ப நானு, மாமா, அத்தை ஃபங்க்ஷன் ஹாலுக்கு போய் காய்கறி கட் பண்ணும்போது அதுல கிடைக்கிற பணத்தை அப்பப்ப சேர்த்து வச்சோம். அந்த பணத்தை fried chicken பிசினஸ் பண்றதுக்கு பயன்படுத்தலாம்னு நினைக்கிறேன்.
சரி, அதை விடு. இந்த ஆலோசனை உனக்கு வர்றதுக்கு காரணம் நம்ம போன ரெஸ்டாரண்டா?
ஆமாங்க, சிக்கனுக்கு ஒரு ரேட்டு, சிக்கன் லெக் பீஸுக்கு ஒரு ரேட்டு, இப்படி சிக்கனால செய்யற ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு ரேட் வச்சு விக்கிறாங்க. அதுவும் அதிகமான விலை. நான் அந்த மாதிரி பண்ணாம குறைஞ்ச விலையில fried chicken செஞ்சு நினைச்சிட்டு இருக்கேன் மாமா. அவ்ளோ விலை கொடுத்து வாங்குறோம், அதுக்குண்டான ருசியே அதுல இல்லையே.
Anamika, நீ குறைஞ்ச விலையில ருசியான சிக்கனை தரேன்னு தெரிஞ்சா சிக்கன் சாப்பிடுற ஃபேன்ஸ் எல்லாம் உன்கிட்ட கியூ கட்டிட்டு வருவாங்க பாரு.
ஆமாங்க, நான் கூட அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு Anamika, நீ என்ன வேலை செய்யணும்னு நினைச்சாலும் என்னோட சப்போர்ட் முழுசா உனக்கு எப்பவும் இருக்கும். நீ நீ நினைச்ச வேலைய ஆரம்பி. வெற்றிகரமா அந்த பிசினஸ்ல நீ முன்னேறணும்.
அப்படின்னு ரமேஷ் தைரியம் சொன்னதும் Anamika ஒரு நல்ல சென்டரா பார்த்து fried chicken கடைய போட ஆரம்பிச்சா. சாதாரணமாவே Anamika ரொம்ப நல்லா சமைப்பா. அது மட்டும் இல்ல, சிக்கன்ல மட்டும் ஏகப்பட்ட வெரைட்டியான சாப்பாடுகளை செஞ்சுக்கிட்டே இருப்பா. அதனால Anamika fried chicken கடைக்கு சிக்கன் சாப்பிடுறவங்க சூப்பரான ருசி இருக்கேன்னு சொல்லி குறைஞ்ச விலையில சாப்பிடுறதுக்கு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் சேர்ந்து பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் போகாம Anamika தயார் பண்ற இந்த fried chicken வண்டி கிட்ட வந்து விதவிதமான வெரைட்டி சிக்கன்ஸ சாப்பிட்டாங்க. நாட்கள் செல்ல செல்ல Anamika வுக்கு நல்ல பேர் மட்டும் இல்ல, நல்ல லாபமும் கிடைச்சது. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய பணம் சம்பாரிச்சா Anamika. ரமேஷுக்கு அது ரொம்ப உதவியா இருந்தது. குடும்பமும் சந்தோஷப்பட்டுச்சு. ஒரு நாள் தன்னோட அண்ணன் ஆகாஷோட போட்டோ வச்சுக்கிட்டு Anamika ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப அவளோட புருஷன் ரமேஷ் அவகிட்ட வந்து சமாதானப்படுத்த Anamika வை பார்த்து,
கவலைப்படாத Anamika, உனக்கும் உங்க அண்ணனுக்கும் நல்ல நாள் சீக்கிரம் பொறக்கும்.
என்ன சமாதானப்படுத்த தான் இப்படியெல்லாம் சொல்றீங்கன்னு எனக்கு நல்லா புரியுதுங்க. ராக்கி பண்டிகை வேற வந்துட்டு இருக்கு. எங்க அண்ணன் ஜெயில்ல இருக்கான். என்னால எப்படி ராக்கி கட்ட முடியும்?
உன்னோட கவலை எனக்கு புரியுது Anamika. உங்க அண்ணன் செய்யாத தப்புக்கு ஜெயிலுக்கு போயிருக்கான். நான் லாயர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா ஏற்பாடுகளும் கண்டிப்பா நடக்கும். நீ உன் அண்ணனை பத்தி கவலைப்படாதம்மா.
அண்ணன் ஜெயில்ல இருக்கான், தங்கச்சி கவலைப்படாம எப்படி இருப்பா சொல்லுங்க?
இங்க பாரு Anamika, நீ கவலைப்பட்டா உன் மனசுல உள்ள பாரம் குறையும்னா நான் உன்னை தடுக்கவே மாட்டேன். நான் கூட பெயில்ல உங்க அண்ணனை வெளிய கொண்டு வர என்னால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் உன் அண்ணன் கண்டிப்பா ஜெயில்ல இருந்து வெளியே வருவான். நம்மள பாக்கறதுக்கு வருவான். அது வரைக்கும் பொறுமையா இரு.
பெயில்ல வெளியில கொண்டு வர எவ்ளோ செலவாகும்னு லாயர் சொன்னாராங்க?
மொத்த பிரச்சனையும் பணத்துல தான் இருக்கு Anamika. பணத்தை அரேஞ்ச் பண்ண நானும் கஷ்டப்படுறேன். ஆனா எங்கேயும் ஏற்பாடாக மாட்டேங்குது. யாருமே பணம் தர முன் வரல. நாளைக்கு நாளன்னைக்குன்னு தட்டி கழிக்கிறாங்க. என்னோட வேலையையும் ஒழுங்கா பண்ண முடியாம பணத்துக்காக இப்படி அலைய வேண்டியதா இருக்கு. அதுக்கு தான் நீ ஒரு வேலை செய் Anamika.
என்ன செய்ய சொல்றீங்க? எங்க அண்ணனுக்காக கண்டிப்பா அந்த வேலைய நான் செய்வேங்க.
நீயும் அம்மாவும் தள்ளுவண்டியில காய்கறிய வச்சு வித்துட்டு இருக்கீங்கல்ல?
ஆமாங்க, அப்படி காய்கறி வித்த பணத்தை வச்சுதான் குடும்பத்தை கொஞ்சமாவது ஓட்ட முடியுதுங்க. சரி, இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
Anamika, இன்னும் கொஞ்ச நாள்ல ராக்கி பண்டிகை வருதுல்ல, நீயும் அம்மாவும் சேர்ந்து கம்மியான விலையில ராக்கிய வாங்கி அதிக விலைக்கு விக்கலாமே. எப்படியும் காய்கறிய நீங்க வீடு வீடுக்கு விக்கிறீங்கல்ல, காய்கறி கூட ராக்கியையும் விக்கலாம். எப்படியும் வெளியில எல்லாரும் வாங்க போவாங்கல்ல, அத உங்ககிட்ட வாங்க போறாங்க. கொஞ்சம் பணமும் கிடைக்கும்ல.
அப்படின்னு சொன்னதும் Anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. ஆனந்த கண்ணீர் வந்தது. சரிங்க, நீங்க சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க சொன்ன யோசனை நல்லா இருக்கு. இந்த விஷயத்த அத்தை கிட்ட சொன்னீங்களா?
சொன்ன Anamika, அம்மா பதில் சொல்லாம அமைதியா இருக்காங்க. நீ தான் அம்மா கிட்ட பேசணும். எப்படியாவது ஒத்துக்க வச்சு அம்மா மூலமா ராக்கிய வித்தனா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். இது ராக்கி சீசன், நல்லா விக்கும்மா.
என்னால முடிஞ்ச முயற்சிய நான் செய்யறேங்க.
சரி Anamika, நான் போய் படுத்துக்கிறேன். குழந்தைங்க அம்மா அப்பா கிட்ட தானே இருக்காங்க?
ஆமாங்க.
சரி, நான் போய் படுத்துக்கிறேன் Anamika.
அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்து தூங்கிட்டான். Anamika தன்னோட அண்ணன் போட்டோவை கையில வச்சுட்டு அழுதுட்டு இருந்தா. சரியா அதே நேரத்துல சாரதாவும் பிரசாதும் அவங்க பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. பையன் சொன்னதை கேட்டீங்களா?
கேட்டேன் சாரதா, அவ சொல்றதும் உண்மைதான்னு தோணுது. மருமகளுக்கு பொறந்த வீட்ல இருந்து ஒரு சொந்தம் இருக்குன்னா அது அவ அண்ணன் ஆகாஷ் தான். ஆகாஷ் எப்படிப்பட்டவன் நமக்கும் தெரியும். செய்யாத தப்புக்கு ஜெயில்ல போயிருக்கான். அவனை வெளியில கொண்டு வர்ற கடமை நமக்கு கூட இருக்கும்மா. அதனாலதான் சொல்றேன், புள்ள சொன்னது தப்புன்னு எனக்கு தோணல. நீயும் யோசிச்சு பாரு.
நான் எவ்ளோ யோசனை பண்ணாலும் என் மனசு ராக்கி விக்க மட்டும் ஒத்துக்கவே மாட்டேங்குது.
ஏன் ஒத்துக்காது சாரதா? ஆகாஷ் அனாமிகாவோட அண்ணனாச்சே, அதான் மருமக அண்ணன்னு ஒத்துக்க மாட்டுது.
நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. என்னால மட்டும் இந்த ராக்கிய காய்கறியோட சேர்த்து விக்க முடியாது. அதுவும் என் மருமகளோட அண்ணனுக்கு. அது என்னால முடியவே முடியாது.
சரி சாரதா, இதுக்கு மேல பேச வேண்டாம், படுத்து தூங்கிடு.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதும் படுத்துட்டாரு. மறுநாள் காலையில காய்கறி வண்டியை எடுத்துக்கிட்டு மாமியாரும் மருமகளும் அதை விக்கிறதுக்கு கிளம்பி போனாங்க. அத்த, ராக்கிய விக்கிறதுக்கு நீங்க என்ன யோசிச்சிருக்கீங்க? இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு மருமகளே? விக்க முடியாதுன்னு ரமேஷ் கிட்ட சொல்லிட்டேன். பையன் உன்கிட்ட சொல்லலையா? பெரியவங்க எல்லாத்தையும் பார்த்த அனுபவசாலி, நீங்களே இப்படியெல்லாம் பேசினா உதவி செய்யாம போனா எப்படி அத்த? இங்க பாருமா, நீ என்ன வேணா சொல்லு, என்னால உதவி பண்ண முடியாது. ராக்கி விக்க மாட்டேன். வேணும்னா நான் காய்கறிய விக்கிறேன், நீ மட்டும் ராக்கிய வித்துக்கோ. ரெண்டு பேரும் சேர்ந்து ராக்கிய வித்தோம்னா நிறைய பணம் கிடைக்கும்ல அத்த. நீங்க ஒரு பக்கம் காய்கறி, நான் ஒரு பக்கம் ராக்கி. இத வித்தா எப்படி அத்த? ரெண்டு பேரும் சேர்ந்து ராக்கியே விக்கலாம் அத்த. இங்க பாருமா, எனக்கு கோவத்தை வர வைக்காத. உன் அண்ணனுக்காக நீ என்ன வேணா பண்ணிக்கோ. நான் எதுக்காக இதெல்லாம் பண்ணணும்? அவசியம் இருந்தா செய்யலாம். நான் சொல்றது உனக்கு புரியுதா? என்ன கோவப்படுத்தாத. வா, காய்கறிய போய் விப்போம். சரிங்க அத்த. அம்மா மாதிரி இருக்க நீங்களே என்ன புரிஞ்சுக்கலனா இதுக்கு மேல நான் பேசுறது வேஸ்ட் தான். சரி பரவாயில்ல, வாங்க காய்கறியே விப்போம் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் காய்கறி வித்துக்கிட்டு போனாங்க. காய்கறிமா காய்கறி, ஃப்ரெஷ்ஷான காய்கறி, வாங்கம்மா வாங்க, காய் வாங்குங்கம்மா. தக்காளி, வெங்காயம், சொரக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கீரை, பூசணிக்காய், காலிஃப்ளவர், வெண்டைக்காய், எல்லா விதமான காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. வாங்கம்மா வாங்க.
இப்படி மாமியாரும் மருமகளும் காய்கறி வித்துட்டு இருந்தாங்க. இந்த மாமியார் மருமக கிட்ட காய்கறிகள் எப்பவும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு வழக்கமா அவங்க கிட்ட வாங்குறவங்க காய்கறிகளை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ராக்கி பண்டிகை வந்துச்சு. Anamika எவ்ளோ கெஞ்சி கேட்டாலும் சாரதா மட்டும் ராக்கிய விக்க ஒத்துக்கவே இல்ல. ஒரு நாள் ராத்திரி பெட்ல உட்கார்ந்திருந்த சாரதா கிட்ட பிரசாத் வந்தாரு.
சாரதா, மருமக அவ அண்ணனுக்காக இவ்ளோ கெஞ்சிக்கிட்டு இருக்காளே, உன் மனசு இறங்கலையா? அவங்க அண்ணன பெயில்ல வெளிய கொண்டு வர அவகாசம் இருக்கு. அதுக்கு பணம் வேணுங்கறதுனால தானே உன்ன உதவி கேக்குறா. ராக்கிய வித்தாதான் அந்த பணம் ஏற்பாடாகும்.
நீங்க புள்ள மருமக எல்லாரும் சேர்ந்து அவளோட அண்ணனை வெளியில கொண்டு வர்றதுக்கு பேசுறீங்களே, ஆனா எல்லாரும் ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க. அவன் வெளியில இருக்கும்போது என்ன திட்டினானே, அந்த திட்டு அந்த பேச்சு எல்லாத்தையும் நீங்க மறந்து போயிட்டீங்களா?
சாரதா, அது ஏதோ கருத்து வேறுபாடுனால ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அதுக்காக மன்னிச்சிருங்கன்னு அவன் கோடி தடவ கால்ல விழுந்திருக்கான். ஒவ்வொரு தடவ உன்னை பாக்கும்போதும் மன்னிப்பு கேட்டான், கெஞ்சி பார்த்தான். நீ அத மறந்துட்ட. ஒரு நாள் திட்டுனத இவ்ளோ நாள் ஞாபகம் வச்சிருக்கியே. உன் மனசாட்சிய கேட்டுப் பாரு. அவன் எத்தன தடவ உன்கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பான். நீ அத மன்னிச்சியா? அவனுக்கு சொந்தம்னு ஒண்ணு இருந்தா அது நம்ம தானே.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சாரதா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம், சரிங்க, நான் மருமகளோட போய் ராக்கிய விக்கிறேன். உங்களுக்கு சந்தோஷமா? நாளைக்கு காலையிலே மார்க்கெட்டுக்கு போய் ராக்கிய வாங்கிக்கிட்டு வந்து நாங்க விக்கிறோம். லாயர் சொன்ன மாதிரி பணத்தை சம்பாரிச்சு பெயிலுக்காக அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ரொம்ப சந்தோஷம் சாரதா.
இப்படி அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில, மருமகளே Anamika, எங்கம்மா இருக்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. கிச்சன்ல இருந்த Anamika வெளியில வந்து பார்த்தா. மருமகளே, சீக்கிரம் போய் ரெடியாகு, நம்ம மார்க்கெட்டுக்கு போய் அழகழகா ராக்கிய வாங்கிட்டு வருவோம். பெயிலுக்காக பணம் சம்பாதிக்கணும்ல, ஜெயில்ல இருந்து ஆகாஷையும் வெளியே கொண்டு வருவோம். சாரதா அப்படி சொன்னதும் Anamika பயங்கரமா ரொம்ப சந்தோஷப்பட்டா. உடனே ரெண்டு பேரும் கிளம்பி மார்க்கெட்டுக்கு போனாங்க. அங்க இருந்து அழகழகான ராக்கி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வந்து காய்கறியோட சேர்த்து ராக்கியையும் விற்க ஆரம்பிச்சாங்க. எல்லா ராக்கியும் வித்து போச்சு. நிறைய பணம் கிடைச்சது. போப்பா, போய் லாயர்கிட்ட பேசி ஆகாஷ வெளிய கொண்டு வா. பணம் எடுத்துக்கோ, இந்த பணத்தை கொண்டு போய் குடு.
போப்பா, உங்க அம்மா நல்ல மனசோட பணம் கொடுக்கறா, வாங்கிக்கோ. எல்லாம் நல்லதே நடக்கும். உனக்கு வேணும்னா துணைக்கு Anamika வையும் கூட்டிட்டு போ.
ஜெயிலுக்கெல்லாம் Anamika வேண்டாங்க. தம்பி நீ போப்பா, போயி ஜெயில்ல இருக்கிற ஆகாஷ கூட்டிக்கிட்டு வாப்பா.
சரிங்கம்மா, நான் இப்பவே லாயர் கிட்ட போய் பேசுறேன். ஜெயில்ல இருக்க ஆகாஷ வெளிய கொண்டு வரேன்
அப்படின்னு சொல்லி ரமேஷ் வீட்ல இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பி போனான். லாயரை போய் நேரா மீட் பண்ணான்.
என்ன ரமேஷ், நான் சொன்ன மாதிரி பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? எடுத்துட்டே வந்துட்டேன் வக்கீல் சார், இந்தாங்க
அப்படின்னு சொல்லி பணத்தை எடுத்து மேஜை மேல வச்சான். லாயர் பணத்தை பார்த்த உடனேயே,
பணத்தை கொண்டு வந்துட்டீங்கல்ல?
நீங்க வீட்டுக்கு போங்க, நாளைக்கு ஆகாஷ் வருவான். நாளைக்கு நீ ஜெயிலுக்கு போனேன்னா வெளியில ஆகாஷ் நின்னுக்கிட்டு இருப்பான். நீயும் ஆகாஷ கூட்டிட்டு போகலாம்.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனான். மறுநாள் காலையில ரமேஷ் ஜெயில் வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஆகாஷ் ஜெயில்ல இருந்து ரமேஷ் கிட்ட வந்தான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. Anamika தன்னோட அண்ணன் ஆகாஷ பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டா. ரொம்ப சந்தோஷப்பட்டான். அன்னைக்கு ராக்கி பண்டிகை.
அழாதடா, இந்த தங்கச்சி பாசம் இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது. நான் தான் வந்துட்டேன்ல.
அண்ணா, இன்னைக்கு ராக்கி பண்டிகை, போய் குளிச்சுட்டு வா அண்ணே அப்படின்னு சொன்னான். உடனே சாரதாவும் பிரசாதும் அங்க வந்தாங்க. ஆகாஷ் அவங்கள கையெடுத்து கும்பிட்டான். சாரதாவும் பிரசாதும் ஆகாஷ வரவேற்றாங்க. கொஞ்ச நேரம் போனதும் ஆகாஷுக்கு Anamika ராக்கி கட்டுனா. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அன்பால ஆகாஷ் முழுசா மாறிப் போனான்.